வணக்கம், welcome to loser become learner. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எக்ஸ்பைரி டே ட்ரேடிங். இன்றைக்கி Fin Nifty expiry. So market எப்படி இருந்துச்சு, நம்ம என்ன மாதிரி ட்ரேட் எடுத்தோம், ஸோ நம்ம சொல்லிக் கொடுத்த ஸ்ட்ராட்டஜி படி ட்ரேட் வந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று பார்த்தீங்கன்னா Fin Nifty, இது Fin Niftyயோட சார்ட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து நல்ல ட்ரெண்டிங் மார்க்கெட் புல்லிஷாகவே வந்து நேற்று க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ நான் வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நேற்று என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து மார்க்கெட்டு மோஸ்ட்லி கன்சல்டேஷன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அனலைஸ் பண்ணியிருந்தேன். காரணம் என்னென்னா, நமக்கு ப்ரீவியஸ் டே எப்பயுமே மார்க்கெட் வந்து ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருந்துச்சுன்னா அடுத்த நாள் வந்து மோஸ்ட்லி ஒரு கன்சல்டேஷன் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து சிபிஆர், டுமாரோ சிபிஆர் வந்து நான் நேற்று வச்சு பார்க்கும்போது வைடு சிபிஆராக இருந்துச்சு. ஸோ வைடு சிபிஆர் அப்படின்னாலும் மார்க்கெட் வந்து என்ன இருக்குன்னா ஒரு பெரிய ட்ரெண்டிங் மூவ்ஸ் இருக்காது, கன்சல்டேஷன் மார்க்கெட்டை தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு சினாரியாவும் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், மார்க்கெட்டில் வந்து பெரிய மூவ்ஸ்ன்னு இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ நான் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகட்டும், ஓப்பன் ஆனிச்சுன்னா ஃப்ளாட் ஓப்பனிங்காக இருந்துச்சுன்னா நான் வந்து புட் ஆப்ஷனை செல் பண்ணலாம், இல்லை சிபிஆருக்கு கீழே ஓப்பன் ஆனிச்சுன்னா கால் ஆப்ஷனை செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இன்றைக்கி வந்து நேற்றே பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ மார்க்கெட் பார்த்திங்கன்னா நேற்று க்ளோஸ் ஆன லெவலில் தான் மார்க்கெட்டு ஓப்பன் ஆனிச்சு. ஸோ ப்ரீவியஸ் டே ஹையில் தான் ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேண்டிலே செல்லிங், நல்ல ஒரு செல்லிங் வந்துட்டு சிபிஆரில் சப்போர்ட் எடுத்துச்சு. ஸோ இந்த சிபிஆரில் சப்போர்ட் எடுக்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன், ஆல்ரெடி நம்ம பிளான் பண்ண மாதிரியே சிபிஆர் சப்போர்ட் இருக்குது. ஸோ என்ன பண்ணிட்டேன், புட் ஆப்ஷனை நான் செல் பண்ணிட்டேன். 18,950 புட் ஆப்ஷனை நான் வந்து கரெக்டாக செகண்ட் கேண்டில் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிறதுக்குள்ளே நான் என்ன பண்ணிட்டேன், செல் பண்ணிட்டேன். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும் போதே நான் வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் 5 EMA use பண்ணி எப்படி என்ட்ரி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ஆப்ஷன்ஸ் சார்ட்டு, இதுதான் ஆப்ஷன் சார்ட்டு. ஆப்ஷன் சார்ட்டில் மார்க்கெட் ஓப்பன் ஆனது இந்த கேண்டிலில். ஸோ 5 EMAயில் என்ன பண்ணுதுன்னா செகண்ட் கேண்டில் வந்து 5 EMAக்கு கீழே க்ளோஸ் வச்சுருக்கு. க்ளோஸ் வச்சுட்டு அந்த செகண்ட் கேண்டிலோட லோவை பிரேக் பண்ணி கேண்டில் வரும்போது நம்ம என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது பிரேக் வரும்போது நம்ம என்ட்ரி எடுத்துட்டோம். பட் நான் கொஞ்சம் அட்வான்ஸாக எடுத்துட்டேன். பட் நமக்கு எக்ஸாக்டாக நம்ம எப்படி சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி மார்க்கெட் இன்றைக்கி பிஹேவ் ஆகிருக்கு. ஸோ வந்து அந்த கேண்டிலோட ஹையை நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிலோட ஹை.
ஓகே, ஸோ ரொம்ப சின்ன ஸ்டாப் லாஸு, ஒரு 5.5 பாயிண்ட்ஸ் தான், 5.3 சம்திங் தான் வந்திருக்கு. 6 பாயிண்ட்ஸ்னு வச்சுக்கிட்டா கூட நமக்கு இன்றைக்கி மேக்ஸிமம் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா மோர் தென் 3, ரிஸ்க் ரிவார்ட் பார்த்தீங்கன்னா 1:3.5 வரையும் கிடச்சிருக்கு. ஈஸியாக பார்த்தீங்கன்னா 1:2லாம் ஈஸியாக எடுத்துருக்கலாம். ஸோ வெரி வெரி ஈஸியாக நமக்கு 1:2 எடுத்துருக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணது கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து இந்த இடத்துல பாட்டம் அவுட் அடிக்கும் போது நான் என்ன பண்ணிட்டேன், என்னோடய பாதி பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட் ஆர்டர் பாருங்கள், 28.6க்கு நான் போட்டிருக்கேன், 921க்கு போட்டிருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், மார்க்கெட் பாட்டம் அவுட் அடிக்கும்போது 240 குவான்டிட்டிஸை நான் என்ன பண்ணிட்டேன், 10 ருபீஸில் பை பண்ணிட்டேன், பை பேக் பண்ணிட்டேன். ஸோ நான் செல் பண்ணியிருக்கேன் இல்லையா, ஸோ அதை பை பண்ணிட்டேன் பாதி குவான்டிட்டியை. பாக்கி பாதி குவான்டிட்டி என்ன பண்ணேன், 15 ருபீஸ்க்கு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து என்னோடய ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை இந்த கேண்டிலில் வந்து என்னோடய ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை ஹிட் ஆயிடுச்சு. ஹிட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு ஃபேவராக தான் மார்க்கெட் போணுச்சு. பட் எனக்கு ஒன்ஸ் அந்த மூவ் போயிடுச்சு, நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அரௌண்ட் 10,000 ப்ராஃபிட்டில் வந்து நான் அந்த இடத்துல ஒரு 7.5 thousand 8,000 ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ மார்க்கெட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல கன்சால்டேட் ஆகும்போது நான் என்ன பண்ணேன், ஒரு பிளான் பண்ணேன். சரி ஓகே, மார்க்கெட் கன்சல்டேஷனில் இருக்குது, ஸோ கால் ஆப்ஷனும் புட் ஆப்ஷனும் செல் பண்ணுவோம், இருக்கிற டிகேயை வந்து நம்ம கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், 1950 கால் ஆப்ஷனையும் 1900 கால் ஆப்ஷனையும் நான் என்ன பண்ணிட்டேன், செல் பண்ணிட்டேன். ஓகே, ஒரு 50 ருபீஸ், அந்த 50 இதில் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு 50 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸில் நான் செல் பண்ணிட்டேன், ஸ்ட்ராங்கிள் மாதிரி. பட் நான் செல் பண்ண டைம்லேருந்து என்னாச்சுன்னா மார்க்கெட்டு இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி ஃபுல்லாக கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சப்போர்ட் இருக்குது பாருங்களேன், அந்த சப்போர்ட் இன்ட்ராடே சப்போர்ட், இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே ஃபுல்லாக கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்னாச்சுன்னா எனக்கு கால் ஆப்ஷன்லேருந்து கெயின் வந்துக்கிட்டு இருக்குது, பட் புட் ஆப்ஷனில் பயங்கரமான லாஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஆல்ரெடி நான் இருந்த ப்ராஃபிட்டு எனக்கு வந்து குறைய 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 ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், கால் ஆப்ஷனை வந்து கரெக்டாக சிபிஆர் சப்போர்ட் எடுக்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன், கால் ஆப்ஷனை ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் கால் செல் பண்ணியிருந்தது எனக்கு நல்ல ப்ராஃபிட் இருந்துச்சு, க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ புட்டை வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணலை, ஏன்னா சிபிஆர் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அவசரப்படலை. எப்படி இருந்தாலும் சிபிஆர் சப்போர்ட் இருக்குது, இன்றைக்கி ஒரு பெரிய செல் ஆஃப் வரதுக்கான வாய்ப்பு கம்மி, சிபிஆர் இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிபிஆரோடய அந்த லாஸை ஹோல்ட் பண்ணேன். லாஸை ஹோல்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், ஒரு சின்ன ஒரு ஸ்கால்பிங் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாஸு இங்கே வந்து நான் லாஸில் தான் இருந்தேன் புட் ஆப்ஷன் செல் பண்ணதில். நான் என்ன பண்ணிட்டேன், புட் ஆப்ஷன் இந்த இடத்துல பை பண்ணிட்டேன். ஸோ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு புட் ஆப்ஷனை பை பண்ணிட்டேன். நான் என்ன புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 74 ருபீஸ்க்கு 18,900 சாரி கால் ஆப்ஷனை பை பண்ணிட்டேன்.
புட் ஆப்ஷன் கிடையாது, கால் ஆப்ஷன் பை பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி புட் ஆப்ஷன் செல் பண்ணியிருந்தேன், அது எனக்கு லாஸில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகும், சிபிஆர் வந்து ரிவர்ஸ் ஆகும்போது இந்த கேண்டில் எனக்கு ஒரு இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெர்டட் ஹேமர் கிடச்சிருக்கும். அது வந்து க்ளோஸ் ஆகி அடுத்த கேண்டில் ஓப்பன் ஆகும்போது நான் என்ன பண்ணிட்டேன், கால் ஆப்ஷனை பை பண்ணிட்டேன். ஸோ கால் ஆப்ஷனை பை பண்ணேன், இந்த மணியை பை பண்ணிட்டேன். 18,900 இந்த மணி ஆப்ஷன் நான் பை பண்ணிட்டேன். நான் பை பண்ண குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 240 குவான்டிட்டிஸ் நான் பை பண்ணேன். ஸோ 74 ருபீஸ்க்கு பை பண்ண ஒரு சின்ன ஸ்கால்பிங், அது வந்து எனக்கு ஒரு 20 பாயிண்ட்ஸ் கொடுத்துச்சு. ஒரு 93 ருபீஸ் ஆகும்போது நான் என்ன பண்ணிட்டேன், அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ மார்க்கெட் என்னாச்சு, திரும்ப என்னோட ஏரியாவுக்கு வந்துருச்சு. நான் பழைய லாஸ் எல்லாம் எனக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ புட் ஆப்ஷனோட லாஸ் எல்லாம் ரெக்கவர் ஆயிடுச்சு. கால் ஆப்ஷனையும் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், புட் ஆப்ஷனையும் இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிட்டேன். ஓகே, புட் ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன், செல் பண்ண புட்டு 240ங்கிறதையும் 34 ரூபாய்க்கு நான் என்ன பண்ணிட்டேன், அதை பைபேக் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ வந்து எனக்கு நோ லாஸ் நோ ப்ராஃபிட்ஸ் வந்து நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன் செகண்ட் இடத்த ட்ரேடில். ஓகே, ஸோ மறுபடியும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12,000 கிட்ட ப்ராஃபிட்டுக்கு வந்துட்டேன். அப்போ என்ன பண்ணேன், நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த ரேஞ்ச் மார்க்கெட் வந்து பிரேக் ஆகி மறுபடியும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து போணுச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த ரேஞ்சை வந்து நான் எந்த பக்கம் பிரேக் ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எந்த சைடு, எய்தர் சைடு எந்த சைடு பிரேக் ஆகுதுன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்கால்பிங் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது மேலே தான் பிரேக் ஆனிச்சு, இது வந்து மேலே தான் பிரேக் ஆனிச்சு. ஸோ இது மேலே பிரேக் ஆகி இது ஒரு ஃபேக் பிரேக் அவுட் ஆக்சுவலாக. ஸோ இது மேலே பிரேக் ஆனிச்சு, பட் பார்த்தீங்கன்னா அடுத்த கேண்டிலே வந்து ரிவர்ஸ் ஆனிச்சு. ஸோ ரிவர்ஸ் ஆனோன்னா நான் என்ன பண்ணிட்டேன், புட் ஆப்ஷனை பை பண்ணிட்டேன். நான் புட் ஆப்ஷனை பை பண்ணிட்டேன், option buying. So option selling trade முடிஞ்சிச்சு. ஆப்ஷன் பையிங் ட்ரேடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் புட் ஆப்ஷனை பை பண்ணிட்டேன். ஒரு ஹெவி குவான்டிட்டி நான் பை பண்ணிட்டேன். ஒரு 2000 குவான்டிட்டிஸ் நான் வந்து இதில் பை பண்ணேன். ரொம்ப டேஞ்சரான ஒரு ட்ரேடு. பட் எனக்கு வந்து ஒரு 10 ருபீஸ் ஸ்டாப் லாஸ் வச்சு தான் நான் வந்து அதை பை பண்ணேன். ஸோ 10 ருபீஸ் ஸ்டாப் லாஸு போணுச்சுன்னா 10 ருபீஸ் போயிடும். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 20,000 லாஸ் ஆகும். ஆல்ரெடி நான் ஒரு 10,000 ப்ராஃபிட்டும் பண்ணிட்டேன். அதுலேருந்து 20,000 லாஸ் ஆகும். ப்ராஃபிட் கிடச்சிச்சின்னா எனக்கு அது டபுளாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் பண்ணேன். ஏன்னா இங்கே வந்து சிபிஆர் சப்போர்ட் இருக்குது, மறுபடியும் இது செல் ஆஃப் ஆனிச்சு அப்படின்னா நமக்கு சிபிஆர் வரைக்கும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் ட்ரேட் பண்ணேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபேவராக மார்க்கெட்டு ஒரே ஒரு கேண்டில் பாருங்கள், சிங்கிள் கேண்டிலில் 42 பாயிண்ட்ஸ் வந்து Fin Nifty move ஆயிருக்கு. ஸோ அந்த பொசிஷன் வந்து எனக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துச்சு. ஸோ ஆப்ஷன் பையிங்கில் வந்து நான் அன்றைக்கி அந்த பொசிஷன் எனக்கு ஒரு 40,000 ப்ராஃபிட்டு, 40 to 50,000 profit கிடச்சிச்சு. ஸோ என்னாச்சு, நமக்கு ஆல்ரெடி ப்ராஃபிட்டில் இருந்தோம் செல்லிங் பொசிஷனில். ஸோ பை பண்ணதுலேயும் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஸோ 63,000 ப்ராஃபிட்டில் நம்ம இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிட்டோம். பட் இது வந்து ஒரு டேஞ்சரான ட்ரேடு தான். பட் நான் வந்து ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ 10 பாயிண்ட்ஸ் லாஸ் ஆனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அதை அந்த ரிஸ்க்கை நான் எடுத்தேன். ஏன்னா நிறைய தடவை நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், மார்க்கெட்டில் வந்து பையிங்கில் லூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய தடவை நான் வந்து பையிங்கில் லூஸ் பண்ணியிருக்கேன். எப்போ பை பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டாகவே மார்க்கெட்டு போகிற மாதிரி இருக்கும்.
நம்ம வந்து பைசா லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து அது வந்து ஒரு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, நம்ம ஏன் பையிங்கில் வந்து பைசா பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதனால தான் நான் வந்து ஆப்ஷன் செல்லிங்கே மாறினேன். ஸோ ஆப்ஷன் செல்லிங்கில் பார்த்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இவ்வளோ மெதுவாக மூவ் ஆனாலும் நான் வந்து நல்ல ப்ராஃபிட்டை நான் வந்து இன்றைக்கி கொண்டு போனேன். ஸோ இது வந்து செல்லிங்கில் மட்டும் தான் நடக்கும். பட் பையிங்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம ஹோல்ட் பண்ண முடியாது. சின்ன சின்ன ஸ்பைக்கெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக ஸ்டாப் லாஸ் அடிச்சிடும். ஸோ ஸ்டாப் லாஸ் அடிச்சுட்டு நமக்கு ஃபேவராக போனால் கூட நமக்கு லாஸ் தானே. ஸோ இந்த மாதிரி தான் நடந்துகிட்டே இருக்கும். நல்லா ரொம்ப ரீசெண்டாக கூட நான் வந்து அதை ஃபீல் பண்ணேன். ரொம்ப அதிகமான பொசிஷன் சைஸ் போட்டு நான் வந்து ஒரு பெரிய லாஸ் ஆனேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம ஏன் இதை வந்து அந்த மிஸ்டேக்கை நம்ம சரி பண்ணிக்கிட்டு நம்ம ப்ராப்பரான பொசிஷன் சைஸிங்கோட அதிகமான பொசிஷன் சைஸிங் எடுத்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்டாப் லாஸை நம்ம டிஃபைன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ஏன் போகக்கூடாது பையிங்லையும் அப்படின்னு நான் என்ன பண்ணேன், ஒரு ட்ரை தான் நான் இன்றைக்கி பண்ணேன். ஆக்சுவலாக அது வந்து மற்ற மார்க்கெட்டுக்கு தான் நம்ம thanks சொல்லணும். ஸோ மார்க்கெட் கிரேஸ் வந்து எனக்கு அது ப்ராஃபிட்டபுளாக க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹையஸ்ட் ப்ராஃபிட் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். பட் வந்து நான் வந்து இதுக்கு என்கரேஜ் பண்ணல, ஆப்ஷன் பையிங்கில் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ 2000 குவான்டிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மோர் தென் 60,000க்கு மேலே நான் அதில் வந்து கேபிட்டலில் போட்டிருந்தேன். ஆல்மோஸ்ட் 70,000க்கு மேலே கேபிட்டல் போட்டு நான் அதில் வந்து ஒரு 45,000 எடுத்திருந்தேன். ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப டிஸ்கனெக்டட் தான் போயிருந்துச்சுன்னா எனக்கு 20,000 இன்றைக்கி லாஸ் ஆகிருந்திருக்கும். ஸோ அதை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ட்ரேடை நான் எடுத்தேன். ஸோ வந்து அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நான் இதுலேருந்து சொல்ல வர லாஜிக் என்னென்னா, ஆக்சுவலாக நான் மார்க்கெட்டை வந்து நேற்று எப்படி ப்ரிடிக்ட் பண்ணணும் அந்த அளவுக்கு வந்து நல்லபடியாக இன்றைக்கி அதே மாதிரி மார்க்கெட் வந்து போணுச்சு. ஸோ அதனால் என்னால் நல்ல ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி போட்டிருக்க வீடியோலாம் பாருங்கள். ஸோ அதில் உங்களுக்கு நல்ல லெசன் கிடைக்கும். நான் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன், அதுதான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறதான் என்னோடய ஐடியா. மற்றபடி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, ட்ரைனிங் இருக்கா, நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்களா, கற்றுக் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு கோர்ஸ் இருக்கான்னு. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணுறது கிடையாது, நான் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ இது நான் லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறதுக்காக நான் இதை பண்ணவே இல்லை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது மூலமாக நானும் நிறைய கற்றுக்கிறேன். நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணேங்கிறத நான் ரெக்கார்ட் பண்ணுறது மூலமாக நான் நிறைய கற்றுக்கிறேன். அதுதான் என்னோடய மோட்டிவ். மற்றபடி இதில் நான் ட்ரைனிங்கில் சம்பாதிக்கணும் அப்படின்லாம் நான் இந்த இதுக்குள்ளே வரவே இல்லை. ஸோ நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டாங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அதை செய்கிறாங்க, ட்ரைனிங் எடுத்து சம்பாதிக்கிறாங்க, அது தப்பு கிடையாது. பட் நம்ம அதை செய்ய விரும்பலை, அவ்வளோதான். ஸோ நீங்கள் ட்ரைனிங்லாம் கற்றுக்கிட்டு தான் ட்ரேட் பண்ணணுமா அப்படின்னா நான் கற்றுக்கல யாருக்கிட்டையும், நானாக நிறைய லாஸ் ஆகி தான் கற்றுக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து மேபி ட்ரைனிங் கற்றுக்கிட்டு லாஸை கொஞ்சம் குறைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து ட்ரைனிங் கற்றுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து ட்ரேட் பண்ணி மட்டும்தான் உங்களால் ட்ரேடிங்கை கற்றுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ட்ரேடிங் கம்யூனிட்டிக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல வீடியோவோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.